நண்பர்களே, நாம் இப்போது சந்திக்க இருப்பது யூடியூப் சேனலில் அதிகமான விசுவாசிகள் ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னா அது வீரப்பனுக்கான ரசிகர்களும் விசுவாசிகளும் தான் அதிகம்னு சொல்லலாம். அதில் ரசிகர் மன்றமே வச்சு நடத்துகிற அளவுக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு ஹீரோவாக இருக்கிற வீரப்பனை பற்றின விஷயங்கள் அத்தனையும் இந்த புற உலகுக்கு சொன்ன சிவசுப்ரமணியம் அவர்களோட தான் நம்ம இருக்கோம். அவரை நம்ம ஏற்கனவே சில சமயங்களில் பேட்டி கண்டிருந்தாலும் இப்போ ஒரு முழுமையான பேட்டியை உங்களுக்காக கொடுக்க போகிறோம். அவர் நிறைய விஷயங்கள் அவரோட யூடியூப் சேனலில் இன்னும் பிற சேனல்களில் ஏகப்பட்ட விஷயங்களை அவர் கொடுத்துருந்தாலும் கூட கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கேட்கும்போது இந்த விஷயங்கள் புது புது விஷயங்கள் இதுக்குள்ளேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த அடிப்படையில் அவரை சந்தித்து இன்னும் வீரப்பனை பற்றின சுவாரஸ்யமான பல்வேறு விஷயங்களை இந்த சமூகத்துக்கு நம்ம கொடுக்கறதுக்காக அவரை இன்னைக்கு சந்திக்கிறோம். வணக்கங்க சிவசுப்ரமணியம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா. நலம் நலமாக இருக்கேன்.
ஏற்கனவே ஒரு தடவை Veerappan சமாதியில் வச்சு உங்களை பேட்டி எடுத்தேன், ஒரு கால் மணி நேரம்.
சும்மா ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் உங்களுக்கும் அவசரம், எனக்கும் அவசரம்.
அது ஒரு அவசர கதியில் பண்ணிவிட்டோம்.
அந்த மாதிரி நான் சொல்ல போனேன்.
ஆமாம், அந்த மாதிரியான ஒரு சூழல். ஆனால் அதுக்கு பின்னாடி நீங்கள் ஏகப்பட்ட சேனலில் அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி வந்துட்டீங்க. இன்றைக்கி வீரப்பனுடைய அரங்கம் ஒரு பெரிய ஃபுல்ஃபில்லாக உட்காந்துருக்குன்னா உங்கள் சேனல் மூலமாக தான் உட்காந்துருக்குது, உங்கள் மூலமாக தான் உட்காந்துருக்கு. இல்லைன்னா இந்த வெளி உலகத்துக்கே வீரப்பனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியாமல் கூட போயிருக்குன்னு சொல்லலாம்.
சும்மா செவி வழி செய்தியை அங்கே ஒன்று இங்கே ஒன்று பேசிகிட்டு இருந்திருப்பாங்களே தவிர
ம் அங்கே ஒன்று இப்போ ஒரு மம்மட்டியா மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கலாம் ஒழிய வேறு பெருசாக போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இன்றைக்கி வீரப்பன்கிற ஒரு வீரன் இந்த நூற்றாண்டில் தோன்றியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளி உலகுக்கு சொன்னது உங்கள் புத்தகங்களும் உங்கள் விஷயங்களும் தானே ஒழிய வேறு ஒன்றுமே இல்லை. அந்த அடிப்படையில் இப்போ உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை நம்ம பேசிக்கலான்னு பார்க்குறோம். இப்போ முதன் முறையாக நீங்கள் வீரப்பனை சந்திக்கும்போது ஒரு அச்ச மனப்பான்மை அந்த மாதிரியான விஷயங்களையா எப்படி அந்த தேடல் ஆரம்பிச்சது உங்களுக்கு?
அச்சம்ங்கிறது ஒன்று இருக்கும்.
ம்
ஆனால் அந்த வயது நமக்கு அப்போ எனக்கு வந்து இருபத்தி மூணு வயசு இருக்கும்.
ம்
அந்த காலகட்டங்களில் இது பின்னால் இவ்வளோ விளைவுகள்லாம் வருமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலை.
தெரியாது. ம்
வந்தாலும் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை. ஏன்னா கொளத்தூர் மணி என்ன சொன்னார், நான் சந்திக்கிறதுக்காக அவர்கிட்ட தான் நான் உதவி கேட்குறேன். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, Veerappan ஐ பார்க்குறதெல்லாம் பெரிய சிரமம்லாம் கிடையாது. ஏன்னா அந்த பக்கம் கத்திரிப்பண்டி, தண்டா, தற்காடு, லக்கம்பட்டி இந்த மாதிரி கொளத்தூர் ஒட்டிய பகுதியில் தான் அடிக்கடி வந்துட்டு போகிறாருங்க. இல்லைன்னா அந்த பக்கம் தருமபுரி மாவட்டம் நெருப்பூர், ஏரியூர், நாகமரை இந்த பக்கத்தில் தான் அவங்க இருக்கிறதா தெரியுது.
ம்
எப்படியாவது அங்கேருந்து யாராவது வரக்கூடிய ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே பார்த்துப்பாங்க. இப்போல்லாம் பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு முன்னே பார்த்தோன்னே என்கிட்ட வந்து சொல்கிறாங்க.
ஓஹோ.
அந்தளவுக்கு அவர் அங்கே தான் இருந்துகிட்ருக்காரு. என்ன அப்படி ஒரு சந்திப்புக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் உள்ளே இருக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்துங்க.
அப்போவே சொல்லிடுறாரு.
ஆமாம், ஏன்னா காவல்துறை எப்படியும் நம்மளை சும்மா இருக்க விடாது. அவங்களுடைய ஆற்றாமையை வேற ஒரு வகையில் வெளிக்காட்டுவாங்க. அது கொஞ்சம் முன்ன பின்ன லேட்டாகும், ஆனால் எப்படியும் அந்த சிக்கல் வரும்.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ சொல்கிறத பார்த்தா அப்போவே Veerappan வந்து போலீஸ் சைட்லேயோ இல்லை பொதுமக்கள் சைட்லேயோ ஃபேமஸாக இருந்தாரா எப்படி?
ஆமாம், வீரப்பன்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு குண்டேரிப்பள்ளம் பகுதியில் ரேஞ்சர் சிதம்பரத்தை கொண்டு வர வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர் மேலே வழக்குகள் கிடையாது.
ஓஹோ. ம். சரிங்க. குண்டேரி பள்ளம் தான் ஃபஸ்ட்டா?
ஆ, தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிற ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ் ரேஞ்சர் சிதம்பரம் கொலை வழக்கு.
ஓ ஓஹோ. சரி.
அந்த காலகட்டத்தில் தான் வீரப்பனுடைய படத்தை தமிழ்நாடு பத்திரிகையில் அச்சு வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. Veerappan ஒருத்தன் இந்த மாதிரி சந்தனக்கட்டக்காரன், கர்நாடகாவில் கோபிநாத்தை சேர்ந்தவன், அங்கே நிறைய யானை வேட்டையாடி இருக்கான்,
ம் ம் ம். ம்
அங்கே ரெண்டு மூணு வனத்துறை ஊழியர்களை எல்லாம் கொண்டிருக்கான், ஆயிரம் ஐநூறு யானை ஆயிரம் யானை கொண்டிருக்காங்க. அந்த மாதிரியான செய்தியெல்லாம் இங்கே வர ஆரம்பிக்குது.
அந்த அந்த சம்பவத்தை ஒட்டி தான் வருது.
ஆமாம், வருது. அந்த நபர் வந்து காட்டுக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
ஏன்னா அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நமக்கு தெரிந்த அளவில் காடுங்கிறது மீறி போனால் ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு மேலே பெரிய அளவில் பரபரப்பு இருக்குமா அப்படிங்கிறது நம்ம மக்கள் யாருக்கும் தெரியாது தெரியாது.
கற்பனையில் தெரியாது. ஏன்னா அதிகபட்சமாக காட்டுக்குள்ளே போவாங்க, சுள்ளி பொறுக்குவாங்க, அதில் யானை மிதிச்சதுன்னு தகவல் வரும்.
நம்ம அதுதான் ஏதாவது கோயில், ஆமாம், கோயில் சுற்றி இருக்கிற காடு, குளக்கரை சுற்றி இருக்கிற காடு, காவிரி ஆற்றங்கரையில் இருக்கிற காடுகள், இதைத்தான் நம்ம பார்த்துருக்கோம் தவிர சத்தியமங்கலம் காடுகள்லாம் அன்றைக்கி நம்ம பார்த்ததும் கிடையாது.
இதுதான் சத்தியமங்கல காடு. ம் ம்
அதை பற்றிய புரிதல் வெளியில் இருக்கிற மக்களுக்கு தெரியாது. அப்போ காடு எவ்வளோ பெருசு இருக்குலாம் தெரியாது.
ம்.
அதில் எழுதும்போது சொல்கிறாங்க, வீரப்பன்கிற நபர் காட்டுக்குள்ளேயே இருக்கான், வருஷ கணக்கில் வெளியிலேயே வரல, காட்டுக்குள்ளேயே மாயாவி மாயாவி மாயாவிங்கிற அந்த பேர்லாம் இருக்குது.
அது மாயாவி Veerappan தான் சொல்லுவாங்க, வெறும் Veerappan சொல்ல மாட்டாங்க. திடீர்னு மறைஞ்சு போயிடுவார் அவர், வந்து கூடுகிட்டு கூடுவாயிரம் வித்த வச்சிருக்காருன்னு சொன்னாங்க.
அது அது ஒன்றும் இல்லைங்க, அது அதிகாரிகள் சொல்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதா.
ம்
நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எங்கள் கண் முன்னால் இருந்தது திடீர்னு காணாமல் போயிட்டா அப்படின்னா நம்ம புதருக்குள்ளே மறைஞ்சிருப்பாங்க.
ம் ம் ம்.
அதை நம்ம செய்தியாளர்கள் கேட்குற விதமும் அது ஒரு மாறுபட்ட தொன்னியில் சொல்லணுங்கிறதுக்காக மாயமாக மறைச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
அப்படிம்பாங்க.
அது ஒன்றும் இல்லை, புதருக்குள்ளே இருக்கிற நம்ம இன்றைக்கி போனோம்னாலுமே மான்லாம் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கோம்.
ம் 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 ம்.
ஒரு கண் மூடி முறுக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடும். அதனுடைய வேகம் அது அது புதரில் ஓடிடுது. அதை தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை நம்மளால் மாயாவின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட அந்த கட்டத்தில் தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு அவரை ஓரளவுக்கு தெரிய ஆரம்பித்தாங்க.
ம்
தொண்ணூத்தொன்னில் தமிழ்நாட்டில் பெரிய அளவிலான வழக்குகள் இல்லைன்னாலும் கர்நாடகாவில் நடந்த வழக்குகளுடைய தாக்கம், அங்கே ஆறு பேரை கொண்டது, அஞ்சு பேரை கொண்டது, போலீஸ் ஸ்டேஷன் அடித்தது, ஐஎஃப்எஸ் ஆஃபீஸரை கொண்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும் போது தமிழ்நாட்டை சேர்ந்தவன், தமிழ் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கர்நாடகாவில் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்கிறது ஓரளவுக்கு அது வெளிப்படையாக வர ஆரம்பிச்சது.
ம் ம். ஓஹோ.
அதனால் அந்த செய்திக்கான ஒரு முக்கியத்துவம் இருந்தது இருந்து அதனால தான் நம்மளை அதை பார்க்கணுங்கிற அந்த நோக்கத்துக்கு வரோம்.
ம்.
நான் பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு நாலஞ்சு நாள் தான் அந்த பாலாறு பாம்பு பிளாஸ்ட் நடக்குது. அதுக்கு பிறகு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான
பாலாறு பாம் பிளாஸ்ட்டுங்கிறதும் குண்டேரி பள்ளம்ங்கிறது ரெண்டு ஒன்றுங்களா?
ஆ குண்டேரி பள்ளம்ங்கிறது எண்பத்தேழில் ரேஞ்சர் சிதம்பரம் கொல்லப்பட்டது.
எண்பத்தேழு ஆ சிதம்பரம் கொல்லப்பட்டது.
நான் சொல்கிற பாலாறு பாம்பு பிளாஸ்ட்ங்கிறது தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் ஒம்பது புனித வெள்ளி அன்னைக்கு நடக்குது.
தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி மூணா? ஓ. ஓஹோ. அது அந்த கோபாலகிருஷ்ணன் டீம் போனது.
இப்போ கோபாலகிருஷ்ணன் டீம் போனதில் அஞ்சு மூணு போலீஸார், ரெண்டு ஃபாரஸ்ட்டு, பதினேழு பொதுமக்கள், மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர்.
ம்ஹ்ம். நீங்க செய்தி எடுக்க போன பிறகு முதல்ல வீரப்பனால் நடந்த சம்பவம் அதுதான்.
அதான் நான் பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு அன்றைக்கே நான் முதல் நாள் இரவு எட்டாம் தேதி இரவு வெளியில் வந்துடும், ஒன்பதாம் தேதி காலையில் அந்த குண்டு வெடிக்குது.
ஓ! ம், ம். சரி, சரி.
அந்த சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்கவும் அவர் எல்லாத்துக்குமே தெரியிற ஒரு கேரக்டர் ஆகிட்டார்.
சரிங்க. ம்.
அவரை பற்றி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது எதிர்பார்ப்பு இருந்தது மாயாவினா எப்படி இருப்பான், யாருமே பார்க்க முடியல, போலீஸாலேயே பார்க்க முடியல.
ம், ம், ம்.
அப்புறம் அந்த அந்த கட்டங்களில் டிசிஎஃப்
நீங்க அன்னைக்கு பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றீங்கல்ல. இவர போய் வீரப்பன பார்த்துட்டு வந்தீங்களா?
ம்
எப்படி? ஓ! அப்ப முதல் சந்திப்பு எப்படி நடந்தது?
நாங்கள் முதல்ல மணியண்ணன்கிட்ட இந்த பிரச்சனையை பேசி சொல்லும்போது நீங்கள் உள்ளே போகிறதுக்கு தயாராக இருந்தால் சொல்லுங்கள், மூவ் பண்ணுவோம் அப்படின்னாரு.
சொல்றீங்க. ம்.
சரிங்கண்ணா தயாராக இருக்கேன் அப்படின்னு. நீங்கள் மட்டும் இல்லை, என்னையும் தூக்குவானுங்க, எனக்கும் ஒரு சிக்கல் வரும், நானும் சில நாள் உள்ளே இருக்கிற மாதிரி தான் வரும் அப்படின்னவர். அப்புறம் பேச்சு வழக்கிலே சொன்னார், இதுக்கு பயந்தோம்னா Veerappan ஒருத்தர் இருக்கிறான், எப்படி இருக்கிறான், என்ன எதுவுமே வெளியே தெரியாமல் போயிடும். எல்லாருக்கும் அந்த பயம் அந்த சிக்கல் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
துணிச்சு போனோம்னா தான் அதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். சரி நான் ஏற்பாடு பண்ணுறேன் வாங்க அப்படின்னாரு.
ம், ம்.
ஏற்பாடு பண்ணேன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு எனக்கு தகவல் சொல்கிறாரு. ஒரு நாள் போகிறேன். அந்த கட்டம் பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகளுடைய கர்னல் பொறுப்பில் இருந்த கிட்டு என்கிற கிருஷ்ணகுமார் லண்டன்லேருந்து தமிழீழத்துக்கு வந்துகிட்டு இருக்காரு.
ம். இங்க வந்திருக்காரு. ம்.
வந்துட்டு இருக்க வழியில் இந்திய இராணுவம் நம்ம வங்காள விரிகுடாவை ஒட்டி இருக்க அந்த இந்திய பெருங்கடல் பகுதியில் சுற்றி வளைச்சு தாக்குதல் நடத்தல அவங்க இறந்துடுறாங்க.
ம், ம்.
இறந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள தான் அந்த தகவல் அண்ணன் என்ன வர சொல்கிறார்.
சரி.
நான் நினச்சது வந்து ஒன்று கிட்டு இறப்பை பற்றி ஏதாவது செய்தி இருக்கும் அல்லது வீரப்பனை பற்றி இருக்கும் அப்படிங்கிற அந்த ரெண்டு கட்டமாக நான் ஒரு எண்ணத்துல தான் போனேன்.
அதுக்கு தான் வர சொல்றாங்க.
போய் அன்றைக்கி பார்க்கும்போது ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு நான் போயிடுறேன். அண்ணன்கிட்ட பேசும்போது Veerappan தான் வர சொல்லியிருக்காரு, உங்களை கூட்டி போகிறதுக்காக ஒரு ஆள் வரேன்ட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். ஏழை முக்கால் எட்டு வரைக்கும் பார்க்குறோம், வரல. அப்புறம் பத்து மணி வரைக்கும் பார்க்குறோம், பத்து மணி வரைக்கும் வரல. ஏதோ சிக்கல், அதனால் அந்த நபர் வரல. ஏன்னா அவங்கள கொஞ்சம் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவங்க, சின்ன விஷயம்னா பயந்துக்குவாங்க.
ம், ம், ம்.
நாளை விட்டு நாளை மறுநாள் நீங்கள் வந்துடுங்க, வாய்ப்பு இருந்தால் அவர் வர சொல்லி நான் நானே உங்களை கொண்டு வந்தாங்க விட்டுறேன், ஏன்னா அவங்க நம்பினோம்னா அது பயன் இருக்காது அப்படின்றது.
ம். சரி வராது. ம்.
அப்புறம் நான் பன்னிரெண்டு மணிக்கு மேட்டூர்லேருந்து கிளம்பி ஈரோடு வந்துடுறேன்.
ம்ஹ்ம்.
ஈரோடு வந்துட்டு அவர் சொன்ன மாதிரி மூன்றாவது நாள் மீண்டும் போகிறேன். அது வந்து ஏப்ரல் மூணாம் தேதி நினைக்கிறேன்.
ம், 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 ம்.
மூணாம் தேதி மாலை போகிறோம். அஞ்சு மணிக்கு போனால் நான் அண்ணனு மோட்டார் சைக்கிளே என்னை கூப்பிட்டு போயிட்டார். கூ ஆமாம் கூட்டி போயிட்டார்.
இவர் குளத்தூர் மணிய கூட்டு போயிட்டார்.
கூட்டி போயிட்டு அங்கே ஒரு ஆசிரியர் இருக்கார்.
ம்.
அவர் செய்யாறு பகுதியை பூர்வீகமாக கொண்டவர்,
ம்.
பள்ளியினுடைய ஓவிய ஆசிரியர்.
ம்.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்கன்னா கிராமத்து மக்கள் முதல்ல வாங்க தம்பி எந்த ஊர் நீங்கள் அப்படின்னு தான் கேட்பாங்க, என்ன செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா ஒரே விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, என்ன வச்சுக்கலாம் அப்படின்னாரு. எனக்கு புரியல நான், ஏன்னா நமக்கு அந்த மாதிரியான பெருசாக இந்த மாதிரி ஃபீல்டில் போய் எல்லா இடத்துலையும் நம்ம பத்திரிக்கையாளர் அறிவும் மாறுதானே தவிர வேறு மாதிரி பேசுனது இல்லை.
ம். நுட்பம் தெரியாது.
இப்போ கேட்டாலும் சரி, வாத்தியார் சொந்தக்காரர், யூனியன் ஆஃபீஸில் இருக்கிறேன்.
ம்.
விவசாய கடன், வீட்டு கடன், பம்ப் பம்பு செட்டு கடன், இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் அவங்க கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன். யூனியன் ஆஃபீஸில் வேலையில் இருக்கிற மட்டும் சொல்லிடுங்க. அது சம்மந்தமாக பேசி நீங்கள் சமாளிச்சுங்க. வாத்தியார் வீட்டுக்கு நீங்கள் சொந்தக்காரர் செய்யாறுலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லிடுங்க அப்படின்ட்டார். சரின்ட்டு போனோம். அப்போ அதே மாதிரி அந்த ஆசிரியருடைய வீட்டில் கொண்டு விட்டு அவர் அண்ணனை பார்த்தோன்னே எந்திரிச்சு வந்தார். அவர்கிட்ட மெதுவாக சொல்லிட்டார், இந்த மாதிரி வந்திருக்காங்க, தங்குவாங்க, உறவினர்னு சொல்லிடு. இரவு வந்து சின்ன பொண்ணான் அவர் பிக்கப் பண்ணிக்குவார் அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்புறம் நான் ஆசிரியரோட பேசிட்டு ஆசிரியருடைய வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு அங்கே சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்ககிட்ட பேசிட்டு அப்படின்ட்டு மணியண்ணன் வந்திருக்காருன்னு தெரிஞ்சுன்னா அப்புறம் ஊர் மக்கள்லாம் நிறையா வந்துட்டாங்க. நிறையா வந்தாங்க, எல்லாம் பார்த்து பேசினார். தகவல் தெரிஞ்சு அவர் சின்ன பொண்ணான வந்துடுறார்.
ஓஹோ!
அவர்கிட்டையும் தகவல் சொல்லிவிட்டு இங்கே ஆள் இருக்காரு, நீ ரெடி பண்ணிக்கிட்டு. அப்புறம் அண்ணன் போகும்போதெல்லாம் என்கிட்ட சொல்ல அவர் வாட்டி கிளம்பிட்டார் கிளம்பிட்டார்.
போயிட்டாரு. ம்.
அப்புறம் ஆசிரியர் வந்து என்கிட்ட பேசிட்டு ஒரு எட்டு மணிக்கு சின்ன பொண்ணான் நம்மளை வேற ஒரு இடத்துக்கு வர சொல்லிட்டாரு.
ம், ம்.
ஏன்னா இந்த இடத்துல அவர் வந்து கூட்டி போனார்னா,
உங்க கூட ஆசிரியரும் வந்திருக்காரு அப்போ? இல்ல.
ஆசிரியர்னா நான் சொல்கிறது பள்ளி ஆசிரியர், ஓவிய ஆசிரியர் ஓவிய ஆசிரியர் நம்ம ஆசிரியர்லாம் எனக்கு அப்போ இல்லை இல்லை.
இவரு இவரு அ பள்ளி ஆசிரியர். Okay right. நம்ம ஆசிரியர் அப்ப இல்லைல்ல.
அப்போது உங்கள்கிட்ட இருக்கிற பொருள் மட்டும் கொடுத்துருங்க, அவர் எடுத்துகிட்டு போயிடுறாங்கிறார் அப்படின்னாரு.
ஆஹா!
கேமரா மற்றதெல்லாம் நான் போனால் எங்கள் பேண்ட்டை கழட்டி லுங்கி போய் கட்டிட்டான்.
ம்.
பேண்ட் எல்லாமே உள்ள பேக்கில் எடுத்து வச்சு எடுத்து வச்சா அப்புறம் அவர் வாத்தியார் வீட்டில் கத்திரிக்காய் தக்காளிலாம் போட்டு தூக்குற கூடை இருக்கு இல்லைங்களா, மூங்கில் கூடை, மூங்கில் கூடையில் தூக்கி போட்டார்.
ம். ம், ம். ம்.
அவர் சின்ன பொண்ணை வந்து கையில் தூக்கி தலையை தோல் தூக்கி வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார் போயிட்டார். அப்புறம் ஒரு எட்டரை மணிக்கு இங்கே ஆசிரியர் வீட்டில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆசிரியர் நானும் அப்படியே மெதுவாக நடந்து அந்த காட்டு பக்கம் போகிறேன். என் கூட ராஜசேகர்னு ஒரு தம்பி வந்திருந்தான். ஏன்னா அவன் கல்லூரி மாணவன்.
ம், ம்.
நான் எங்கேயாவது செய்திக்கு போனோம்னா கூட வருவான்.
கூட வருவாரு. ம்.
இதுக்கு ஒரு பேச்சு துணைக்கு இருக்கட்டுமே காட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டேன்.
அப்படின்னு கூட்டிட்டு வந்துட்டீங்க.
மூணு நாள் லீவ், நாலு நாள் லீவ் போட மாதிரி இருக்குன்னு காலேஜுக்கு போகிறதுல நான் வரேன் போனான்னா அப்படி கூட வந்துட்டான்.
சரி. சரி.
நாங்கள் ஆசிரியரும் நாங்கள் மூணு பேரும் நடந்து அப்படியே ஒரு மாரியம்மன் கோயிலேருந்து அந்த பக்கம் போயிட்டான்.
மூணு பேர் போறீங்க. ம்.
நாங்கள் போகிறது அவங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
அந்த ச பழங்குடி மக்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்கிற அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
சந்திக்கிறேங்க.
அவங்களும் அந்த நேரத்துக்கு புறப்பட்டு அங்கே வந்து சேர்ந்தார் வந்து சேர்ந்தார்.
வந்துர்றாங்க.
அந்த கூடை எடுத்து வந்திருந்தார். கூடையிலேருந்து அப்புறம் என்னுடைய பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் இந்த நேரத்துக்கு வர முடியாது. நான் சின்ன பொண்ணு, அப்போ வயசு ஒரு ஐம்பத்தஞ்சு இருக்கும்.
ம்ஹ்ம்.
எனக்கு கொஞ்சம் கண் பார்வையிலையும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. நான் இந்த நேரத்தில் என்னால் வர முடியாது. நான் காலையில் எட்டு மணிக்கெலாம் நான் அந்த இடத்துக்கு வந்துடுவேன்.
ம்.
இப்போ உங்களை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு சுப்பன் அப்படின்னு ஒரு தம்பி வருவார், அவரோட நீங்கள் போயிருங்க அப்படின்ட்டு சொன்னார்.
அந்த இடத்தோட.
அந்த சுப்பன் வர்றாரு. அவர் வந்து பார்த்ததுக்கு பிறகு இவர்கிட்ட கேட்குறாரு, கட்டை இருக்கா அப்படிங்கிறார்.
ம். ஓஹோ! ம்.
கட்டைன்னா நமக்கு இது தெரியல. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் என்னென்னு கேட்கும்போது அந்த துப்பாக்கி, நாட்டு துப்பாக்கி எல்லாம் முன்னால் ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் போனோம்னா யானை நிறையா இருக்கும், காட்டெருமை இருக்கும், துப்பாக்கி இல்லாமல் நான் போக முடியாது அப்படின்னாரு.
ஓஹோ! ம். ம், ம், ம். ம். ம், ம், ம்.
அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க.
ம்.
பேசினதுக்கப்புறம் வேறு ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லி அவர் போய் சுப்பன் அதை எடுத்துகிட்டு வந்துட்டார்.
ம், ம்.
எடுத்துகிட்டு வந்து அதுக்கு அந்த பின் சரியில்லை, இந்த பின் சரியில்லைன்னு உட்காந்து சரி பண்ணார்.
ம், ம்.
சரி பண்ணி தோட்டம்லாம் இந்த மருந்தெல்லாம் போட்டு அதை ஃபயர் பொசிஷனுக்கு கொண்டு வந்து வச்சதுக்கு பிறகு ரெடி பண்ணார்.
ரெடி பண்ணிட்டாரு அங்கேயே.
ரெடி பண்ணிவிட்டு பெரிய சின்ன பொண்ணான அனுப்பி விட்டு நாங்கள் இந்த பக்கம் போனோம். இந்த நேரத்தில் அந்த சுப்பன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அவருடைய சொந்தக்கார பையன் ஒருத்தன், இவன் நாங்கள் அந்த பஸ்ஸை விட்டு இறங்கி, சாரி நாங்கள் கொளத்தூர் மணி நான் கொண்டாந்து அந்த ஆசிரியர் வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த தம்பி ஒருத்தன் பஸ் ஏறி போனான்.
ம். ம். இறக்கி விட்ட மாரி. ம்.
போயிட்டு அங்கே நைட்டு ஏழரை மணிக்கு வர பஸ்ஸில் ஒரு மூட்டை சிமெண்ட்டை தூக்கிட்டு வந்தான். சிமெண்ட்டை தூக்கிட்டு வந்துட்டு அந்த சின்ன பொண்ணாண்ட கேட்டிருக்கான், அது யார் என்னன்ட்டு. அவங்க ரிப்போர்ட்டுன்னு இருக்காங்க.
ம், ம். ம்.
அவனுக்கு ஒரு ஆர்வம், நானும் வீரப்பனை பார்க்கணும் அப்படின்ட்டு.
ம். சரிங்க.
நாங்கள் உட்காந்து அந்த மாரியம்மன் கோயிலில் பேசிகிட்டு இருக்கும்போது சுப்பன் வந்து துப்பாக்கி எடுக்க போயிட்டு வர்றதுக்குள்ளே இவர் வந்துட்டார்.
வந்துட்டாரு. இவரு வந்துட்டாரு.
இவர் வந்துட்டார். இவர் வந்து வந்துட்டு அப்புறம் அவங்க அந்த பழங்குடி சமூகத்துக்குள்ளே பேசக்கூடிய மொழியில் பேசுகிறாங்க.
மொழியில பேசுறாங்க. ம்.
பேசிட்டு அப்புறம் உனக்கு இங்கே நம்ம கருங்கல் குவாரியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான், உங்களோட வராங்கன்னா வாங்க போகலாம் அப்படின்னா. சரி, நமக்கு அறிமுகம் இல்லாத ஆட்களோட ஒரு ரெண்டு ஆள் இருந்தாலும் அறிமுகமான ஆள் தான் நல்லதானே, வாங்க போகட்டும். அப்புறம் நாங்கள் மூணு பேர், சுப்பன் நாலு பேர் மட்டும் நாங்கள் போனோம்.
காட்டுக்குள்ள போறீங்க.
போனோம் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நடந்திருப்போம்.
ஓஹோ!
ரெண்டரை மணி நேரங்கிறது பகலில் நடக்கிற மாதிரி இல்லை.
எப்படி ஒரு அஞ்சு, ஆறு கிலோமீட்டர் நடந்திருப்பீங்க இல்லையா?
ஆ ஆறு ஏழு கிலோமீட்டர் வருங்க.
ஏழு கிலோமீட்டர்.
பகலில் வேணால் வந்து ரெண்டரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் நடந்துருவோம்.
ம். பகல் இது நைட் ஆச்சு.
இரவு நானும் அது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு காட்டை பார்த்ததில்லை.
ம்ஹ்ம்.
தரையினாலும் அது அந்த பகுதி பார்த்திங்கன்னா மேடு பள்ளம் இருக்குது.
ம். பாறை.
அப்படி அந்த மலை மீது உள்ளெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். கால் செருக்கு சறுக்கெல்லாம் இருக்கிறது.
ட்ரக்கிங் போற மாரி தான். ம், ம்.
அப்புறம் ரெண்டாவது இன்னொன்று, இவர் முதல்ல சொன்னது யானை நிறையா நிற்க ரெண்டு மூணு கிலோமீட்டர் காற்று நிற்குன்னு சொன்னார் இல்லையா, இது எங்கேயாவது இருக்கா என்ன எல்லாம் எந்த புதரை பார்த்தாலும் காட்டுற மாதிரியே இருக்குது.
சரிங்க. ஆ.
அப்போ இன்னொன்று என்ன, நம்ம நகரத்துக்குள்ளே இந்த மாதிரி இடங்களில் எங்கேயாவது ஒரு இடத்துல மைக் செட் சத்தம் கேட்கும், பஸ் ஹார்ன் அடிக்கிற சத்தம் கேட்கும், மக்கள் பேசுகிறது கேட்கும், அந்த காலகட்டத்தில் ரேடியோவில் பாடுறது கேட்கும்.
ஏதாவது கேட்கும்.
அந்த காட்டுக்குள்ளே எதுவுமே கேட்கல.
ம்.
அங்கே இருக்கிற அமைதியை நம்மளை பயமுறுத்துது.
ம்.
மான் கத்துற சத்தம் கேட்குது, மயில் தான் திறந்து விட்டு விட்டு கத்திக்கிட்டு இருக்குது, யானை எங்கேயோ தூரத்தில் கத்துது. இதையெல்லாம் கேட்கும் போதே நமக்கு ஒரு மாதிரியான ஒரு அச்ச உணர்வு தான் வருது. இருந்தாலும் வீரப்பனை பார்க்க போகிறோம் அப்படின்னு. ஆனால் அந்த காலகட்டத்தில் வீரப்பனுடைய குற்ற பின்னணிகள்லாம் இவ்வளோ இருக்குங்கிறது நமக்கு முழுமையாக தெரியாது.
ஓஹோ! அப்பவே பெரிய குற்ற பின்னணி அவருக்கு இருக்கு.
அந்த கட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா அவர் மேலே நூற்றி இருபது வழக்கு இருக்குது.
எம்மாடி!
கடைசியாக அவர் சாகும்போது அவர் ஆமாம் அவர் கடைசியாக சாகும்போது நூற்றி எண்பத்தி நாலு வழக்கு இருந்தது.
நைன்டி ஒன்னு தொண்ணூத்தொன்னுல. சரிங்க.
அந்த கட்டத்துலேயே நூற்றி இருபது வழக்கு இருக்குது.
ம்.
நூ ஆமாம் நூற்றி இருபது வழக்கு இருக்குது.
எல்லாமே கர்நாடகா தான்.
அந்த நூற்றி இருபது வழக்கில் கிட்டத்தட்ட கொலை வழக்கு மட்டுமே நூறு இருக்கப்போ
ஓ! சரிதான்.
நூறு கிட்ட இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
அந்த கட்டத்தில் அவ அவ்வளவும் நமக்கு தெரியாது.
அந்த சூழல்ல ம்.
எனக்கு தெரிஞ்சது காட்டுக்குள்ளே தலைமறைவாக ஓடிட்டு இருக்கார்.
ஏதோ ரெண்டு கொலை பண்ணியிருப்பார்.
ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷன் அடித்து ஒரு நாலஞ்சு பேர் கொண்டு வராரு. ஹரிகிருஷ்ணாவை அடித்து கொண்டிருக்காரு, சிதம்பரம் ரேஞ்சர் கொண்டிருக்காரு.
ஓஹோ!
இதுதான் தெரியும்.
ஆ சரி, சரி, சரி.
மற்றபடியெல்லாம் பெருசாக தெரியாது. அப்புறம் இது அவர்கிட்ட போய் என்ன பேசுகிறது, எப்படி பேசுகிறது, எப்படி ஆரம்பிக்கிறது, தொடர்பு ஈஸியாக கிடச்சிருச்சு.
ம். ம், ம்.
இதை எப்படி நம்ம தக்க வச்சுக்கிறது, இந்த தொடர்பை பயன்படுத்தி அவர்கிட்ட நம்ம எப்படியெல்லாம் செய்தி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி யோசனையிலே தான் போயிட்டுருக்கோம்.
ம்.
இந்த தடுமாற்றமான சூழல் தான் நாங்கள் போகிறோம். அவர் பன்னெண்டு மணி அளவில் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு சொல்கிறார், இந்த இடத்துக்கு தான் வர சொன்னாங்க.